அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாக இருக்கக்கூடிய பஞ்சகிரக யோகம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட இந்த நான்கு ராசிக்காரர்களை கோடீஸ்வரர்களாக ஆக்க போகிறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது அப்படின்னு பாபா வங்கா அவர்கள் வந்து கணித்திருக்காங்க. அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் யார், உங்களுடைய ராசியிலையோ இந்த நான்கு ராசியில இருக்கிறதா அப்படிங்கிறத தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாபா வங்கா அவர்களுடைய கணிப்புகளின்படி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இன்னும் பார்த்தீங்கன்னா சில நாட்கள்ல முடிய போகிறதுங்க. வரப்போகிற புது ஆண்டுல பல சக்தி வாய்ந்த கிரக மாற்றங்கள் நிகழ இருக்கிறது. ஜோதிட கணிப்புகளின்படி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டின் தொடக்கம் மிகவும் சிறப்பானதாகவே இருக்கும். ஜனவரி மாதத்துல சனி பகவானால் ஆளப்படும் மகர ராசியில ஐந்து கிரகங்களின் அற்புதமான சேர்க்கை நிகழவிருக்கிறது. இந்த அரிய கிரக சேர்க்கை கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேல நிகழப்போகிறது. இந்த அரிய கிரக சேர்க்கை சில ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது. குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் தங்களுடைய மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளையும் வெற்றி பெறுவாங்க. பஞ்சாங்கத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதிமூணு அன்று சுக்கிரன் மகர ராசியில நுழைகிறார். அதைத் தொடர்ந்து ஜனவரி பதினான்கு அன்று சூரியன், ஜனவரி பதினாறு அன்று செவ்வாய், ஜனவரி பதினேழு அன்று புதன் மற்றும் ஜனவரி பதினெட்டு அன்று சந்திரன் நுழையிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு நிகழக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த கிரக சேர்க்கை சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில ஒளியேற்ற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில நாம முதல்ல பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி அன்பர்கள். மகர ராசிக்காரர்களினுடைய ராசி அதிபதியாக சனி பகவான் இருக்கார். மகர ராசியில ஐந்து கிரகங்கள் ஒன்றாக இணையறதுனால அவர்களினுடைய வாழ்க்கையில பல நேர்மறையான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இந்த சக்தி வாய்ந்த யோகத்தால் அவர்கள் பல சாதனைகளை செய்ய முடியும். தங்களுடைய வாழ்க்கையில நீங்க விரும்பிய முடிவுகளை அடைய முடியும். அவர்கள் வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்து வந்த சிரமங்கள் முடிவுக்கு வரும். அவர்களுக்கு புதிய வேலை தேடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அவர்கள் தற்போது பணிபுரியும் நிறுவனத்துல தங்களுக்கென ஒரு பெயரை உருவாக்க முடியும். அவர்கள் தங்கள் திறமைகளை நிரூபிக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த கிரக பெயர்ச்சியால் அவர்களின் சேமிப்பு அதிகரிக்கலாம். நிதி விஷயங்களை ஒழுக்கத்துடன் நிர்வகிக்கிறதுனால அவர்கள் சந்தித்து வந்த நிதி பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் நிலைப்பாடுகள் வந்து வேறு விதமாக மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க.
இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் அற்புதமாகவே இருக்க பெறப்போகிறது. அதிரடியான மாற்றத்தின் காரணமா அற்புதமான பலன்களை அடைய போகிறீங்கன்னு சொல்லலாம். நினைச்சது நினைச்சபடி நடக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத பல திருப்பங்கள் ஏற்படுறதுனால தங்களுக்கு மகிழ்ச்சிக்கும் உற்சாகத்திற்கும் குறைவில்லாத ஒரு காலகட்டம். உங்களுடைய நிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகள்ல பார்க்கும் பொழுது அனுகூலமாகவே இருக்கிறது. கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலம் மிகவும் மேன்மையானதாகவே இருக்கப்பெறும். அதே நேரம் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகலாம். கல்வி தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறுவீங்க. அதே நேரம் எல்லா விஷயங்கள்லையும் ஏற்பட்டிருந்த தடை தாமதங்கள் விலகி வெற்றிகரமா தங்களுக்கு அனுகூலமாக முடிவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. இந்த வரிசையில அடுத்து பார்க்க போற ராசி மீனம். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஆள்கிறார். இந்த பஞ்சகிரக யோகம் அவர்களினுடைய லக்னத்துல இருந்து பதினோராவது வீட்டுல அமைய இருக்கிறது. இந்த யோகம் தங்களினுடைய வாழ்க்கையில பல சாதகமான மாற்றங்களை அளிக்க பெறப்போகிறது. இந்த யோகத்தால நீண்ட காலமா அவர்கள் மனதில் இருந்த ஒரு ஆசை நிறைவேறும். இது அவர்களுக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும். நீங்க சமூகத்துல அதிக மரியாதையை பெறுவீங்க. மேலும் வணிகத்துல பெரிய வெற்றியையும் பெறுவீங்க. அவர்கள் வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களை அனுபவிக்க போறாங்க. அவர்களின் அனைத்து முயற்சிகள்லையுமே அதிர்ஷ்டம் துணையாகவே இருக்கும். இந்த காலகட்டத்துல தங்களின் சேமிப்பு அதிகரிக்கவும் செய்யலாம். இது முதலீட்டிற்கு சிறந்த நேரம் அப்படின்னு நான் சொல்லணும். அதனால துணிந்து புதிய முயற்சிகள்ல நீங்க இறங்கவும் செய்வீங்க. இந்த நேரத்துல அதிரடியான திருப்பங்கள் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவையும் தங்களுக்கு தரவிருக்கிறது. இந்த காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மங்களகரமானதாகவே இருக்கும். நினைச்சது நினைச்சபடி நடக்கும். பல நாள் ஆசைகள் நிறைவேற போகிறது. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி அனைத்து விஷயங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில இருக்கும். என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்க மேற்கொண்டாலும் அதுல கண்டிப்பான முறையில வெற்றியை நீங்க அடைய போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகள்ல பார்க்கும் பொழுது நற்பலன்கள் அனுகூலங்களை நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அதே நேரம் வியாபாரம், தொழில், உத்தியோகம் அப்படின்னு எல்லாத்துலேயுமே சாதகமான நிலை, ரெட்டிப்பு லாபம் தொழில் மற்றும் வியாபாரத்துல கிடைக்கப்பெறும். இதனால வங்கி சேமிப்பு அதிகரிக்க செய்யும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகலாம். இதனால மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வரிசையில அடுத்து பார்க்க போற ராசி மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய தளபதியான செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படுகிறது. தற்போது செவ்வாய் சனி பகவானால் ஆளப்படும் மகர ராசியில சஞ்சரிக்கிறது. செவ்வாயும் சனியும் எதிரி கிரகங்கள் அப்படின்னாலும் இந்த யோகம் மேஷராசிக்காரர்களுக்கு பல நன்மைகளை அளிக்கப் போகின்றது.
இந்த யோகத்தால் அவர்கள் வாழ்க்கையின் பல அம்சங்கள்ல வளர்ச்சி அனுபவிப்பாங்க. இதன் விளைவாக பொருள் வசதிகள் மற்றும் நிதி நிலைப்புத்தன்மை கிடைக்கப் பெறுவீங்க. நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஆசைகள் நிறைவேற்றலாம். இது திருப்தி மற்றும் மன நிறைவு அளிக்கக்கூடிய வகையில இருக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். தங்கள் அன்புக்குரியவர்களுடன் தரமான நேரத்தை செலவிட தங்களை அனுமதிக்கிறது. வீட்டில் அமைதியான சூழ்நிலை தங்களுடைய மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் அதிகரிக்கலாம். மேலும் நிதிநிலை உங்களுடைய பொருளாதார நிலைமையை மேம்படுத்தும். இது தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதை எளியா எளிதாக்குகிறது அப்படின்னு நான் சொல்லணும். குறிப்பிட்ட இந்த காலகட்டத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்க தீர்க்க போகிறீங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஆரோக்கியம் ரீதியா நீங்க மேன்மையுற்றே காணப்படுவீங்க. அதே நேரம் உங்களுடைய வாழ்க்கையில பலதரப்பட்ட இன்னல்களுக்கு ஆளாகியிருக்கீங்க அப்படின்னா அது எல்லாம் மறந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது. இந்த நேரத்துல உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கப்பெறதுனால பல்வேறு வகைகள்ல நற்பலன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணுங்க. அது மட்டும் இல்லாம நினைச்சது நினைச்சபடி நடக்கும், அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா நற்பலன்களையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் சுபிக்ஷத்திற்கு குறைவில்லாத அற்புதம் நிறைந்த ஒரு காலம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி ரிஷப ராசி அன்பர்கள். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அன்பு மற்றும் காதலின் கிரகமான சுக்கிரனால் ஆளப்படுகிறாங்க. இந்த நேரத்துல சுக்கிரன் மகர ராசியில சென்றடைக்கிறார். இதனால் அவர்களினுடைய அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகின்றது. இதனால் ரிஷப ராசிக்காரர்கள் வழக்கத்தை விட எளிதாக அதிக பணம் சம்பாதிக்கலாம் மற்றும் அவர்களின் நிதி நிலையையும் சேமிப்பையும் அதிகரிக்கலாம். இதனுடன் சமூகத்தில் அவர்களினுடைய செல்வாக்கு மற்றும் கௌரவம் அதிகரிக்கும். தங்களுடைய பேச்சு மற்றும் வார்த்தைகள் சமூகத்துல மற்றவர்களால பாராட்டப்படும். வர்த்தகர்கள் புதிய ஒப்பந்தங்கள் மூலமா பலனடைவாங்க. முதலீடுகளுக்கு இது சிறந்த நேரமாகவே இருக்கலாம். மேலும் அவர்கள் கடனாக கொடுத்த பணத்தை எளிதில் மீட்டெடுக்கலாம். அவர்களின் சக்தி வாய்ந்த பேச்சால் அலுவலகத்துல அவர்களின் நிதி நிலையை உறுதி செய்யலாம். இந்த காலகட்டத்துல அவர்களின் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரம் மொத்தத்துல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்ட பலன்களை கொண்டு வரக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது. நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நற்பலன்களை நீங்க அனுபவிக்க போகிறீங்க, உங்களுக்கு கிடைக்க பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் மேற்கொண்டாலும் அதில் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு பெரும்பாலும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலேயே இருக்க பெறுகின்றது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு கடுகளவு முயற்சி கூட விஸ்வரூப வெற்றியை தேடித்தரப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தில் கிரகங்களினுடைய அமைப்பு அவ்வளவு சாதகமாக இருக்கிறதுங்க.
பெரிய பெரிய பிரச்சனைகளை கூட எளிதில் தீர்த்து வெற்றி காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தீர்வே கிடைக்காது அப்படின்னு இருந்த பல காரியங்கள் செயல்கள்ல எளிமையாக தீர்வை கண்டு வெற்றி வாகை சூட போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டம் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்க தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நல் வாய்ப்பினை கொடுக்கவிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.